aswesuma மே மாத கொடுப்பனவு இன்னும் எங்களுக்கு வங்கியில் வரவு வைக்கல, எப்போ கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்குமா அல்லது இடைநிறுத்தப்பட்டு விட்டதா? நீங்கள் எங்களுடைய aswesuma கொடுப்பனவு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளை கிடைக்கும்னு சொன்னீங்க, இதுவரைக்கும் எங்களுக்கு எந்தவித கொடுப்பனவும் கிடைக்கலையே, என்ன காரணம்னு சொல்லி ஏராளமானவர்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் குழுமத்தினூடாகவும் சரி, யூடியூப் சேனல் சேனல் ஊடாகவும் சரி, ஃபேஸ்புக் ஊடாகவும் சரி, அல்லது இன்ஸ்டாகிராம் ஊடாகவும் சரி கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கான கொடுப்பனவு, அதாவது மே மாதம் யாருக்கெல்லாம் உங்களுடைய aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதோ உங்களுக்கான கொடுப்பனவு ஏன் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்குது, என்ன காரணம் இந்த தாமதத்துக்குங்கிறதையும், அஸ்வஸ்மையும் அதே மாதிரி சமுர்த்தியும் இடைநிறுத்தப்பட்டவர்கள், aswesuma எடுக்க தகுதி இருந்தும் சமுர்த்தி எடுத்துக்கிட்டு வந்தவர்களையும் கொடுப்பனவு கிடைக்காமலுக்கு இதுவரைக்கும் எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வும் என்னங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ யாராக இருந்தாலும் aswesuma கொடுப்பனவு எடுப்பவர்களாக இருக்க இருக்கட்டும், அல்லது எடுத்து இடைநிறுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், அல்லது aswesuma கொடுப்பனவு எதுவுமே எடுக்காமலுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்படலை, not selected for aswesuma என்று சொல்லி உங்களுடைய aswesuma கணக்கில் காட்டப்பட்டவர்களாக இருக்கட்டும். அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்டமான விண்ணப்பத்தை நம்ம இதில் குறிப்பாக பேச வேண்டும். அவர்கள் வந்துட்டு இதுவரைக்கும் எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல, கிடைக்குமா அல்லது எங்களுக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஒரு சந்தேகத்திலையும் இருக்கிறாங்க. இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபையும் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு இலகுவாக உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். aswesuma கொடுப்பனவில் வந்துட்டு இந்த ரெண்டாம் கட்டமாக விண்ணப்பம் போட்டவங்க இருக்காங்க தானே, உங்களுக்கான இதுகள் வந்துட்டு இன்னும் வந்துட்டு உங்களுடைய பேர் விவரங்கள் வெளியிடப்படலை. உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களை பார்வையிட்டு உங்களுக்கான தகவல்களை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் சேகரித்து சென்றிருக்கிறார்கள் உத்தியோகத்தர்கள். அவர்கள் வந்துட்டு உங்களுடைய தகவல்களை உள்ளீடு செய்து அதை திணைக்களத்துக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அனுப்புவாங்க. அதன் பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய அனைவருடைய நீங்கள் நாலு லட்சம் பேர் தெரிவு செய்யப்பட வேண்டியிருக்கு, ஆனால் உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்துட்டு நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கப்பட்டிருக்குது. ஆகவே உங்களை எல்லாரையும் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுடைய தகவல்கள்லாம் உட்படுத்தி உங்களுக்கான புள்ளிகளை வழங்குவாங்க. அதில் ஆக குறைந்தது பதினோரு புள்ளிகள் யார் எடுக்கிறார்களோ அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர்களாக கணிக்கப்பட்டு அவர்களுக்கான பேர் விவரங்கள் வெளியிடப்படும், aswesuma கிடைக்கக்கூடியவர்கள்னு சொல்லி. அதன் விவரம் வெளியிடப்பட்டதன் பின்னர் உங்களுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா, உங்களுக்கான கொடுப்பனம் எவ்வளோ கிடைக்கும், உங்களுக்கு எவ்வளோ கிடைக்காதுங்கிறத நீங்கள் இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது இன்னும் அடுத்த மாதங்கள் அல்லது இந்த மாத இறுதிக்குள்ள அந்த பேர் விவரங்கள் வெளியிடப்படும்ங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் இரண்டாம் கட்ட விண்ணப்பம் போட்டவர்கள் அமைதியாக இருங்கள். அதாவது இந்த சேக்கிள் டூ என்று சொல்லி இருக்கிறவர்கள் நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்களுக்கான வேலைகள் இன்னும் ஏராளமான வேலைகள் இருக்கிறது. உங்களுக்கான கொடுப்பனவு எப்படியும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் தான் நீங்கள் முதல் கொடுப்பனவு எடுப்பீர்கள்ங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்துட்டு இந்த அஸ்வஸ்மையில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எடுத்துட்டு இடைநிறுத்தப்பட்டவர்கள், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு வந்தவர்கள் ஐயாயிரம் ஆக்கப்பட்டு அவர்களுக்கு மே மாத கொடுப்பனவு கிடைக்கல, அவங்களுடைய aswesuma கணக்கு வரவு வைக்கப்படலை என்று சொல்லியிருந்தால் அவர்களுடைய கொடுப்பனவு வந்துட்டு அவர்களுடைய கால வரையறை நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவர்களுக்கான கொடுப்பனவு மே மாதம் அவர்களுடைய aswesuma கணக்கு வரவு வைக்கப்படலைங்கிறதை நான் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை தெளிவாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் அமைதியாக இருங்கள். உங்களுக்கான காலம் நீடிக்கப்பட்டால் மிக விரைவாக உங்களுடைய கொடுப்பனவை அவர்கள் தந்து உதவுவார்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி எங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுட்டு நாங்கள் ஏதாவது செய்யலாமா அதை எடுக்கிறதுக்குன்னு சொல்லியும் ஏராளமாக கேட்கிறார்கள். அவ்வாறு நீங்கள் எந்த விதமான முயற்சியும் எடுக்க முடியாது. அவ்வாறு நீங்கள் முயற்சிகள் எடுப்பீர்களே ஆனாலும் அது அந்த முயற்சிக்கு எந்த பலனும் இல்லைங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால் அது இடைநிறுத்தப்பட்டது இடைநிறுத்தப்பட்டதாகவே இருக்கும். அவ்வாறு மீள கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்குமே ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம்ங்கிறதை நான் உங்களுக்கு உங்களோட கூட்டத்துக்கும் சொல்லிக்கல கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, அடுத்தது இந்த மே மாத கொடுப்பனம் எங்களுக்கு aswesuma கணக்கில் காட்டுது ஐந்தாம் மாதம் நாலாம் தேதி வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல. என்ன காரணம்? எப்போ எங்களை வங்கிக்கு நாங்கள் எடுக்கலாம், வங்கியில் போனால் எங்களுக்கு வரல வரலன்னு சொல்கிறாங்க, என்ன காரணம்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. நீங்கள் முக்கியமாக நீங்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த aswesuma கொடுப்பனவு நீங்கள் மொத்தமாக இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு எடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஏராளமானவர்கள் அவ்வாறு எடுக்காமல் குறையும் குறையும் ஏறக்குறைய என்ன செஞ்சிருக்காங்க எடுத்திருக்கார்கள். அதாவது சிலர் வந்துட்டு பத்து கொடுப்பனவு, சிலர் பதினைந்து கொடுப்பனவு, சிலர் இருபத்தி மூணு கொடுப்பனவு, சிலர் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு இப்படின்னு சொல்லி சில வேறுபாடுகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதில் அவங்களுடைய aswesuma கணக்கிலையும் சரி வங்கி கணக்கிலையும் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அதை பிரச்சனையை சீர் செய்வதன் மூலமாகத்தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இந்த மே மாத கொடுப்பனவு என்ன செஞ்சிருக்காங்கன்னா இடைநிறுத்தப்பட்டு வைத்திருக்கிறார்கள் தற்காலிகமாக. உங்களுக்கான கொடுப்பனவு மிக விரைவில் கிடைக்கும். உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்துட்டு சீராக உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதா, அல்லது உங்களோட கொடுப்பனவு குறைய நீங்கள் எடுத்திருக்கிறீங்களா, அல்லது எல்லா கொடுப்பனவும் நீங்கள் எடுத்திருக்கீங்களாங்கிற விவரத்தை நான் பின்னால் வார வீடியோவில் தெளிவாக கூறியிருக்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்தாலும் சரி, எவ்வளோ கொடுப்பனவு நீங்கள் அசோஸ்மையில் எடுத்தாலும் உங்களுக்கான கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் வரைக்குமான கொடுப்பனவு நீங்கள் வங்கியில் எடுத்திருக்கணும். ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு நீங்கள் எல்லோரும் பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் உங்களோட கொடுப்பனவு பெற்றிருக்கிறீர்களாங்கிறத நீங்கள் ஒரு தடவை மீள்பரிசீலனை செய்தனும் உங்களுடைய aswesuma கணக்கிலையும் உங்களோட வங்கி கணக்கிலையும் அதை எவ்வாறு பார்த்து கொள்கிறங்கிறத நான் பின்னால் திட்ட தெளிவாக விளங்கப்படுத்திருக்கிறேன். ஸோ ஆகவே எல்லோரும் அவதானமாக அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பூர்ண தெளிவு கிடைக்கும். அவ்வாறு நீங்கள் பூர்ணமான கொடுப்பனம் எடுக்கலைன்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு கடிதத்தை நீங்கள் எழுதி உங்களுடைய aswesuma இதில் காரியாலயத்தில் என்ன செய்யலாம், வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டு நலமுறை நன்மைகள் சபை காரியாலயத்தில் உங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து தருவார்கள். அதே மாதிரி ஏராளமானவர்கள் கொடுப்பனவு aswesuma கணக்குக்கு வந்திருக்கிறது, ஆனால் வங்கிக்கு வரவில்லை. இவ்வாறான பல பிரச்சனைகளை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த aswesuma ஊடாக முகம் கொடுத்திருக்கிறார்கள் எமது பயனுகரிகள். ஆகவே இவ்வாறான பிரச்சனைகள் உங்கள் மத்தியில் இருக்குமே ஆனாலும் நீங்கள் உடனே இதற்கான கடிதத்தை எழுதி உங்களுடைய நலன்புரி நன்மைகள் சபை போர்டுக்கு நீங்கள் அனுப்பலாம். அல்லது உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்தர்களாக நீங்கள் அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய இதுகளை கொடுத்து கொள்ள முடியும். இதே மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுக்கு எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். ஆதலால் தான் இந்த பிரச்சனைகள் பூதாகரமாக ஆகி இப்போ இது வந்துடுச்சு, தாக்கம் செலுத்துகின்றது. இது இப்போ இல்லாட்டியும் எப்போ ஒரு நாள் அது தாக்கம் செலுத்தும்ங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே யாருடைய கொடுப்பனவு யாருக்கு தகுதி இருந்து உங்களுக்கு கிடைக்கப்படலையோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவு தான். அது எப்பவும் உங்களுக்கு அது கிடைச்சே ஆகும். அது எத்தனை கொடுப்பனவாக இருந்தாலும் மொத்தமான கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆவாவும். ஓகே, வாங்க இந்த கொடுப்பனவுகள் எவ்வாறு இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கிற எத்தனை கொடுப்பனவு நீங்கள் எடுத்திருக்கணுங்கிறத விலாவரியாக பார்க்கலாம். வந்திருக்கு, உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பனவு வந்திருக்கணும், எத்தனை கொடுப்பனவு நீங்கள் எடுத்திருக்கணும் இது வரைக்கும்ங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஒருத்தருடைய அஸ்வஸ்மைக்கு வந்த அஸ்வஸ்ம இதில் வந்தது கொடுப்பனவு தான் இது. இந்த விவரம் வந்துட்டு உங்களுடைய அஸ்வஸ்ம கொடுப்பனவில் வரவு வைக்கப்பட்டிருக்கிற விவரம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எத்தனை கொடுப்பனவு வந்திருக்குங்கிறத நீங்கள் இதில் ஒழுங்காக இதில் நீங்கள் எண்ணி பார்த்து கொள்ள இயலும். ஆக ஆரம்பத்தில் இருந்து உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பனவு வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைன்னு சொன்னால் அந்த குழுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த கொடுப்பனவு ஸ்டார்ட் ஆகுது. இந்த அஸ்வஸ்ம முதலாம் கட்ட விண்ணப்பம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஜூலையிலிருந்து இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்துட்டு ஏப்ரல் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா கொடுப்பனவு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் வரைக்கும் என்ன செய்யணும், உங்களோட கொடுப்பனவு அவ்வளவும் வந்துட்டு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாங்கிறத நீங்கள் இதில் செக் பண்ணி கொள்ள முடியும். அதுலேயும் வந்துட்டு நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு இந்த இதில் பாருங்கள் மந்த் இருக்கும். இங்கே பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் காசு தான் இவருக்கு பெஸ்ட் டைம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல். இங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை என்ன செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, அதுக்கு பிறகு பாருங்க, அதுக்கு பிறகு பாருங்க ஜூலை, அதுக்கு ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட் இப்படின்னு சொல்லி இவருடைய கொடுப்பனவு வந்துட்டு அந்த முன்னுக்கு பின் வந்துட்டு முரணா இருந்தாலும் ஆனால் அவருடைய கொடுப்பனவு இந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் இருந்து ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் முடியணும். ஒவ்வொரு மந்த்துக்கும் என்ன செஞ்சணும்னு சொன்னால் அவருடைய கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கணும் இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் படி. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுக்கிறவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா படி வந்திருக்கணும். அதே மாதிரி பத்தாயிரம் எடுக்கிறவருக்கு பத்தாயிரம் படி, அதே மாதிரி ஐயாயிரம் எடுக்கிறவருக்கு ஐயாயிரம். எப்படி நீங்கள் எவ்வளோ கொடுப்பனவு எடுக்கிறீங்களோ அத்தனை கொடுப்பனவும் ஒவ்வொன்றும் இதுக்குள்ளே ஒவ்வொரு மாதமும் வந்திருக்கிறதாங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் சரி பார்த்து கொள்ள முடியும் உங்களுடைய அஸ்வஸ்ம பதிவேட்டில். அதே மாதிரி எந்த aswesuma பதிவேட்டில் உங்களுக்கு வந்துட்டு கூடியிருக்கலாம் சம்டைம் அல்லது குறைஞ்சிருக்கலாம். சில நேரம் உங்களோட வங்கியில் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் இருபத்தி மூணு கொடுப்பனவு வந்திருக்காக இருந்தால் நீங்கள் வங்கியில் இருபது கொடுப்பனவு எடுத்திருப்பீங்க அல்லது இருபத்தி ஒரு கொடுப்பனவு தான் எடுத்திருப்பீங்க. ஆனால் இதில் வரவு வைக்கப்பட்டிருக்கும், ஆனால் உங்களோட வங்கிக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டான்டா வந்திருக்க மாட்டாது. அவ்வாறு இருக்கிறதாங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை மீள் பரிசீலனை செய்து கொள்ளணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி எல்லா கொடுப்பனும் உங்களுக்கு இது சீராக வந்திருந்தா எல்லா மாதமும் உங்களுக்கு கொடுப்பனவு வந்திருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ஒரு aswesuma கொடுப்பனவுல எந்த பிரச்சனை கொடுப்பனவுல எந்த இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி சிலர் வந்துட்டு இருக்கிறாங்க, இதில் வந்துட்டு எல்லா கொடுப்பனவும் வந்திருக்கிறது, ஆனால் வங்கிக்கு வந்துட்டு இதில் இருபத்தி மூணு கொடுப்பனவாக இருந்தால் ஆனால் வங்கிக்கு அவங்க எடுத்துக்கொண்ட கொடுப்பனவு இருபதா இருக்கும், சில டைமில் இருபத்தி ஒன்றா இருக்கும், சில டைமில் பத்தொன்பதா இருக்கும், அப்படி இருக்கும். சிலருக்கு எவ்வாறு இருக்குன்னு சொன்னால் வங்கிக்கே கொடுப்பனவு வரலை, ஆனால் அவங்களோட aswesuma கணக்குக்கு வந்து கொண்டே இருக்கு, aswesuma கணக்குக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வங்கிக்கு அவங்களோட போயிட்டு பார்த்தா கொடுப்பனவு வரல வரல வரலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியான சிலரும் இருக்கிறாங்க பிரச்சனைக்குரியவர்கள். அவ்வாறு உங்களுக்கு இருக்கிறதாங்கிறதையும் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு தடவை உங்களுடைய இதை மீள் பரிசீலனை செய்து கொள்ளுங்க, உங்களுடைய இதுகளை மீள் பரிசீலனை செய்து கொள்ளுங்க. இந்த aswesuma உங்களுடைய கணக்குக்கு போயிட்டு இதை நீங்கள் உங்களோட கியூஆர் கோடு அல்லது உங்களோட ஐசி நம்பரை அடித்து பார்த்து நீங்கள் வெரிஃபிகேஷன் செரிஃபில் பார்த்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி வங்கியில் நீங்கள் எடுத்தீங்க எடுத்தீங்களாக இருந்தால் உங்களுடைய வங்கி புத்தகத்தில் என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால் இருக்கும், ஒவ்வொரு மாத கொடுப்பனவும் நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்கிறது அதில் பதிஞ்சு தந்திருப்பாங்க, இருக்கிறதா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று காட்டுன்னு பாருங்கள். இது வந்துட்டு நம்ம எவ் எத்தனை மாதத்துலேருந்து கொடுப்பனவு எடுக்கங்கிறத நான் உங்களுக்கு ஒரு அட்டவணை மூலமாக காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையிலிருந்து, அதாவது உங்களுக்கு ஏழாம் மாதத்துலேருந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கொடுப்பனவு aswesuma கொடுப்பனவு தாரத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டாங்க. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையிலிருந்து உங்களுக்கு பெஸ்ட் பேமெண்ட் முதலாவது கொடுப்பனவு உங்களுக்கு வங்கியில் வரவு வைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் அதே மாதிரி பாருங்கள், August, September, October, November, December, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் ஏப்ரல் வரைக்கும் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட கொடுப்பனவை நீங்கள் பெற்றிருப்பீங்க. உங்களோட வங்கியில் ஏப்ரல் வரைக்குமான கொடுப்பனவை எல்லாரும், அதாவது எல்லா கொடுப்பனவும் யார் ஐயாயிரமாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாக இருந்தாலும் சரி, பத்தாயிரமாக இருந்தாலும் சரி, பதினையாயிரமாக இருந்தாலும் எவ்வளோவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லோருக்கும் ஏப்ரல் வரைக்கும் வந்தது. ஆனால் மேய்க்கு வந்துட்டு சிலருக்கு தான் கிடைக்கவில்லை. ஆனால் சிலருக்கு வந்துட்டு என்ன செஞ்சுக்காங்கன்னா அவங்களுடைய aswesuma கணக்குக்கு வரவு வச்சிருக்கிறாங்க, இன்னும் வங்கிக்கு வரவு வைக்கப்படலைங்கிறது ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குங்கிறத நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே பாருங்க, இது வரைக்குமான கொடு ஏப்ரல் வரைக்குமான கொடுப்பனவு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவர் வந்துட்டு ஆக மொத்தம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் அவர் ஒரு லட்சம் எடுத்திருக்கிறீங்களாங்கிறத நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். நீங்கள் ஆக மொத்தம் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்க இப்போ வரைக்குமான கொடுப்பனவுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறவர் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் என்ன செஞ்சிருப்பார்னு சொன்னால் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ரெகுலராக பதினையாயிரம் கொடுப்பனவு எடுத்துட்டு வாரவராக இருந்தால் அவருடைய வங்கி கணக்குக்கு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவராக இருந்தால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அவர் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்தில் இருந்தவர் எடுத்திருப்பார். மொத்தமான கொடுப்பனவு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆக மொத்தம் உங்களுக்கு உங்களுக்கு வந்த கொடுப்பனவு இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு எல்லோரும் எடுத்துட்டீர்கள். எல்லோரும் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு எடுத்துட்டீர்கள். உங்களுடைய aswesuma கணக்குலையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதை இங்கே பாருங்கள், இதில் நீங்கள் இதில் எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இருபத்தி மூணு கொடுப்பனவு வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாருன்னு சொன்னால் அவருக்கு இங்கே பாருங்கள், மேவை மேயோட சேர்த்து இருபத்தி மூணு கொடுப்பனவு. ஆனால் ஏப்ரலில் நம்ம மேயை கழிச்சோம்னு சொன்னால் சிலருக்கு மே வரலையே, அப்போ ஏப்ரலில் சேர்த்தோம்னு சொன்னால் மொத்தம் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகள் அவங்களுடைய aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி சிலருக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஏழு எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாகவும் மாற்றம் பெற்றது தானே. அப்போ அதனால் இவருக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய அமௌண்ட்டும் சிறு வித்தியாசத்தால் கூடினதுனால உங்களுக்கான கொடுப்பனவு வந்துட்டு இதிலிருந்து சில இதுகள் கூடுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆக இப்போ என்ன நடக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ எல்லோருக்கும் வந்துட்டு இந்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு பாருங்க, இந்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு வந்துட்டு கிடைக்க பெறலை. ஆனால் aswesuma கணக்கில் இருக்கு, ஆனால் வங்கியில் நாங்கள் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு எடுக்கலைங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி வங்கியில் வந்துக்கிட்டு இப்போ இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட கொடுப்பனவும் சிலர் எடுத்திருக்கிறாங்கங்கிற ஒரு முறைப்பாடும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி சிலருடைய கொடுப்பனவுகள் வந்துக்கிட்டு இருபத்தி ரெண்டுக்கு பதிலாக பத்தும், அதே மாதிரி ஐந்து, அதே மாதிரி பதினைந்து சிலருடைய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. சிலருக்கு வந்துக்கிட்டே இருக்கு, ஆனால் வங்கிக்கு வரல. இவ்வாறான பல பிரச்சனைகள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் திணைக்களத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க, முறைப்பாடாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆதலால் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் இந்த கொடுப்பனவுல இப்போ வரைக்கும் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மே மாத கொடுப்பனவுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுகளெல்லாம் சீர் செய்யப்பட்டதன் பின்னர் தான் உங்களுக்கான கொடுப்பனவுகள் வங்கிக்கு ரிலீஸ் பண்ணப்பட்டு உங்களுக்கு மே கொடுப்பனவு உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லோரும் தெ தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்கள் மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய கொடுப்பனவுகள் சரியாக வருகிறதா அல்லது உங்களுடைய கொடுப்பனவுகள் இங்கே வந்து அங்கே வரலையா அல்லது அங்கே வந்து இங்கே வரலையாங்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் இதில் நீங்கள் உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்கள் சரி பார்த்து கொள்ளுங்கள். அவ்வாறு உங்களுக்கு சரி பார்த்து கொள்ள முடியலைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் இருப்பார்கள், அதே மாதிரி படித்தவர்கள் இருப்பார்கள் உங்களுடைய அருகில், அவர்களிடம் கொடுத்து இதனை எவ்வாறுங்கிறதையும் பார்த்து நீங்கள் இதை சரி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வங்கி புத்தகத்தில் வந்த கொடுப்பனவுகளும் சரியாக இருக்கிறதாங்கிறதையும் நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள முடியும் என்று சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். இவ்வாறு தான் உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்கிறது. ஆகவே நீங்களும் உங்களோட கொடுப்பனவுகள் சரியாக வந்திருக்கிறதா, ஏதாவது குறைநிறைகள் இருக்கிறதா அல்லது நீங்கள் மேல் மிச்சமாக எடுத்திருக்கிறதாங்கிறதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் மேலதிகமாக எடுத்திருந்தாலும் கூட உங்களுடைய கொடுப்பனவுகள் அவர்கள் எடுப்பார்கள் திருப்பி. அதே மாதிரி நீங்கள் சரியாக எடுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே குறையாக எடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை உங்களுடைய வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுக்கு அல்லது நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்புங்க, அல்லது உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திட்டம் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சுட்டி காட்டுங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த அஸ்வஸ்மையும் கிடைக்கல, சமுர்த்தியும் இடைநிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அவர்கள் மிகவும் வறிய ஒரு குடும்பங்கள், எந்தவித கொடுப்பனும் இல்லாமல் அல்லோலப்படுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். உங்களுக்கான ஒரு தீர்வு என்னன்னு சொன்னால், மிக விரைவில் உங்களுக்கு அனைவருக்கும் வந்துட்டு சமுர்த்தியின் ஊடாக கொடுப்பன வழங்கப்படுவதற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது திணைக்களத்தின் ஊடாகங்கிறத நான் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்கின்றேன். ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு பொறுமை காத்ததுக்காக வேண்டி, நீங்கள் அமைதியாக இருந்ததுக்காக வேண்டி உங்களுக்கு சமுர்த்தியின் ஊடாக அந்த கொடுப்பனவுகளை திறவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த கொடுப்பனவும் விரைவாக கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அதை நான் உடனுக்குடன் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன் என்று சொல்லி நான் கூறிக்கொண்டு, இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், அல்லது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் வேணும்னு சொன்னால் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், வாட்ஸ்அப் குழுமத்தில லிங்க் இருக்குது. ஏராளமானவர்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எங்களுக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. அவ்வாறானவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பை கருதி உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் சேனலும் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் வாட்ஸ்அப் சேனலூடாக இணைந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைப்பதனூடாக எமது தகவல்களை உடனுக்குடனே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வங்கியில் கொடுப்பன வராமலுக்கு இதுவரைக்கும் இருக்கிறது. அப்படி வங்கிக்கு கொடுப்பன வருமாக இருந்தால் உடனுக்குடன் நான் எமது வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக தெரியப்படுத்துவேன். ஆகவே நீங்கள் பொறுமையாக இருங்கள். உங்களுக்கான கொடுப்பன வங்கியில் வரவு வைக்கப்பட்டு விட்டதாம் என்று சொன்னால் நான் வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் வங்கியில் போயிட்டு எடுங்கன்னு சொல்லி ஒரு உங்களுக்கான செய்தியை நான் அறிவிப்பு செய்வேன் என்று சொல்லி உங்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களோட உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்தி.